சென்னை மேற்கு மாவட்டம் மாவட்ட தலைவர் அரசு தொடர்பு பிரிவு திரு த கோபாலகிருஷ்ணன் பிஏ எல்எல்பி அவர்களின் தலைமையில் அரசு தொடர்பு பிரிவு மாநில மாவட்ட நிர்வாகிகள் முன்னிலையில் மதிப்பிற்குரிய டாக்டர் திரு எஸ் சூரிய நாராயணன் திரைப்பட நடிகர், மாநில அமைப்பாளர், அரசு தொடர்பு பிரிவு மற்றும் மதுரவாயல் சட்டமன்ற அமைப்பாளர் அவர்களின் பிறந்தநாள் நிகழ்ச்சி கடந்த இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து மணி அளவில் கள்ளிக்குப்பத்தில் அமைந்துள்ள கிராம தேவதை அருள்மிகு ஸ்ரீ சங்கோதை அம்மன் கோயிலில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது.
नाम्याः நரேந்திர மோடிஜி நாம்யாः அனுசாட்சிராசியாம் முருகன்ஜி நாம்யாः
நரேந்திர மோடிஜி. அனுஷ நட்சத்திரம். முருகன்ஜி. நயனா நாகேந்திரன் நயனா நாகேந்திரன்.
நைனா நாகேந்திரன் நாம்யாः சககுடும்பானாம்யாः சேமஸ்தைரிய
யமஸ்தைரிய வீரிய விஜய ஆயுளோர.
சோபன சோமான சர்வகல்யாண
மோதாய சர்வம் ஜயதே சதமானம் பவதி ததாய புருஷசதேந்திரியாய சேவேந்திரகே பிரகதிட்டதே.
தானியம் வதும் வதும் லாபம் தனம் வஸ்திரம்
தீர்க்கமாயுகோ தீர்க்கமாயுஷ்யமஸ்து. சர்வம் சர்வம் அனுகூல்யதாப்திரஸ்து. சமானம் பவதி சதாய புருஷசதேந்திரியாய சேவேந்திரகே பிரகதிட்டதே.
ராஜாதிராஜாய பிரசய்ய சாயினே காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வயம் வைசுகுவேராய வைஸ்ரோணாய மகாராஜாதிராஜாய நமோ நம. பம் பைரவாய நம. மகாரதி மங்கள ஆரதி சமர்ப்பயாமி. நானே வந்துடுறேன் சார், அப்படியே சார், தொட்டு கும்பிடுங்க சார். அப்படியே ஐயா. பம் பைரவாய நம. மகாதேவத்த வித்மஹ விஷ்ணு பத்னி சதீமஹ தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். ஸ்ரீ மகாலட்சுமி நமோ நம. அம்மா தீர்க்க சுமங்கலி பவ. ஐயா மகாலட்சுமி நமோ நம. பம் பைரவாய நம. அண்ணா வாங்கண்ணா, என்ன அப்படியே பம் பைரவாயை நம. அப்படியே ஐயா. மகாதேவத்த வித்மஹ விஷ்ணு பத்னி சதீமஹ தன்னோ லக்ஷ்மி அம்மா தீர்க்க சுமங்கலி பவ.
அதனைத் தொடர்ந்து அம்பத்தூர் கள்ளிக்குப்பத்தில் உள்ள ஆனந்த முதியோர் இல்லத்தில் மதியம் பன்னிரண்டு மணி அளவில் உணவு வழங்கும் நிகழ்ச்சியானது திரு த கோபாலகிருஷ்ணன் மாவட்ட தலைவர் அரசு தொடர்பு பிரிவு அவர்களின் சிறப்பான ஏற்பாட்டில் மரியாதைக்குரிய டாக்டர் திரு எஸ் சூரியநாராயணன் அவர்களின் கரங்களால் உணவு வழங்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. அங்கு உள்ள முதியோர்களின் ஆசீர்வாதத்தோடு கேக் வெட்டி பிறந்தநாள் விழாவானது கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அனைத்து பாரதிய ஜனதா கட்சியின் மாநில, மாவட்ட, மண்டல் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
மா மாதா பிதா குரு தெய்வத்துக்கு முதல் நமஸ்காரம். இன்னைக்கு அன்னதானம் பண்ண அத்தனை டோனர்ஸ்க்கும் ப்ளஸ் நிறைய birthdays, wedding days, remembrance days எல்லாம் செலிப்ரேட் பண்ற அத்தனை டோனர்ஸ்க்கும் நம்ம எல்லாரோடையும் நமஸ்காரமும். அவ ஃபேமிலி ரொம்ப நன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முதல்ல பிரார்த்தனை பண்ணி ஒரு பெரிய கிளாப்ஸ் கொடுத்துள்ளா. நம்ம கூட டாக்டர் சூரிய நாராயணன் சொல்லிட்டு மாநில தலைவர் அரசு துறை பிஜேபி, அவர் வந்து இன்னைக்கு எப்பவுமே நிறைய தடவை நம்ம கூட வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கார். இன்னைக்கு அவர் வந்து பண்றார். கூட தியாகராஜ் இவர் வந்து கோபாலகிருஷ்ணன் சார் அண்ட் பிஜேபியிலேருந்து அத்தனை பேரும் வந்திருக்காங்க. ஸோ எவ்ரி டைம் வந்து இங்க செலிப்ரேட் பண்றார். மேலும் மேலும் அவ எல்லாரும் ரொம்ப நன்னா வரணும், அவ ஃபேமிலி நன்னா வரணும், பிஜேபி இன்னும் நல்லா வந்து எல்லா வகையிலையும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டா நடக்காத விஷயம் ஒண்ணுமே கிடையாது.
தமிழ்நாட்டுல பிஜேபி கட்சி வரணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க.
அதான் அதனால லாஸ்ட் டைமே லாஸ்ட் டைமே நீங்க எப்படி பண்றது தெரியும் எல்லாரும். அதே மாதிரி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க எல்லாரும். அவருக்கு நல்ல ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னைக்கு அதித்ரி அந்த குழந்தை வந்திருக்கா, அவளோட பர்த்டே.
ஹலோ, வாங்க சரி, வாங்க வாங்க, உங்க கூட நான் கொண்டு வர்றேன்.
வா செல்லம், இங்க வா. ராதாமா வாங்கம்மா,
ஆல் ஸ்கார்பியன்ஸ் வாங்க.
வாங்க. எல்லா ஏஜ் குரூப்லயும் பர்த்டே பாருங்க. வாடா செல்லம், வா.
ஓ, எனக்கு ஏன் பர்த்டே உங்க கூட கொண்டாடுறேன் சரியா?
நீங்க வாங்க, நீங்க வாங்க. ஐயோ நான் பர்த்டே பேபி இல்லம்மா, நீங்க வாங்க.
சூப்பர்.
இன்னொரு இன்னும் ரெண்டு மூணு பேர் வராம பர்த்டேக்கு வந்துட்டு இருக்கா. இன்னைக்கு நிறைய பேரோட பர்த்டே இருக்கு. ஸோ எல்லாரும் அதித்ரி வந்து நம்மகிட்ட கதாகாலட்சேபம் பண்ணது இந்த குழந்தை ஞாபகம் இருக்கா? பிரமாதமா பண்ணா. வராத ராஜேஷ் இருக்காளே. வாங்க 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 வாங்கம்மா, மறந்துட்டேன், சாரி. ஓ சாரிம்மா. நிக்கில் பேரனுக்கு. ஆமா, இவா தெரியுமா உங்களுக்கு? நீங்க பார்த்திருப்பேன், எல்லாரையும் நல்லா தெரியும். அவ பேரன் நிக்கிலுக்கு இன்னைக்கு பர்த்டே. அவளுக்கும் நல்லா இருக்கு. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. And wish everybody many more happy returns of the day. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் சொல்லி பெரிய கிளாப்ஸ் கொடுத்து அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணிடுங்க. சாந்தி சாந்தி சாந்தி. அன்னதாதா சுகி பவ, அன்னதாதா சுகி பவ, அன்னதாதா.
அதாவது நம்ம வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மூமெண்ட் இருக்கு பாத்தீங்களா, நம்ம எல்லாரும் கடவுளோட பாட்டு தான். இப்ப எப்படி மொபைல் போன்ல நம்ம கனெக்ட் பண்ணோம்னா அந்த நம்பர் கரெக்டாக போகுதா? போதும்ல, நைன் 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 போட்டால் நம்பர் கரெக்டாக கனெக்ட் ஆயிரும். அதே மாதிரி கடவுளோட நம்ம எல்லாம் கனெக்டாக இருக்கும். ஸோ நம்ம கூட அப்பா, அம்மா, தம்பி, ஃப்ரெண்ட்ஸு, குழந்தைகள் எல்லாமே பார்க்கிங் தான். ஒரு காலகட்டம் தான் நம்ம கூட இருப்பாங்க எல்லாருமே. நம்ம எல்லாம் அப்படிதான் கடவுள் கடவுள் டிசைன் பண்ணியிருப்பாரு. ஆனா யா நம்மளுடைய நம்மளுடைய சோல் இருக்கு பாத்தீங்களா, நம்ம ஆத்மா இருக்கு பாத்தீங்களா, அது எப்பவுமே நம்ம உடம்புல இருக்கும். நம்ம ஆத்மா மட்டும்தான் பெர்மனண்டானது. அது வந்து யாரோட சேர்ந்துருக்குன்னா கடவுளோட சேர்ந்துருக்கு. நம்ம எல்லாரும் கடவுளோட கனெக்டர் தான். ஒவ்வொரு வேலை கொடுத்துருக்காரு. இப்போ எனக்கு போய் மருந்து விற்க சொல்றாரு, நடிக்க சொல்றாரு, அது மாதிரி அரசியலுக்கு போக சொல்றாரு. உங்களுக்கு எல்லா வேலையும் முடிச்சு ரொம்ப உழைச்சிங்க போன பிரிவுல இந்த பிரிவு ஜாலியா உட்காந்து எல்லாரோட அரட்டடிங்க, சந்தோஷமா இருக்குன்னு. ஒரு ஃபேமிலியோட இருந்தீங்கன்னு வச்சுங்க, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை ஏதாவது வந்துட்டே இருக்கும், கஷ்டப்படும், பிரச்சனை பிரச்சனை இல்லை. ஆனா இங்க வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை கொடுக்கறதுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. அதாவது நீங்கெல்லாம் புண்ணியம் செய்தவர்களுக்கு தான் புகழ், சென்ற இடமெல்லாம் அவரை அவங்க இடம் சொல்லுவாங்க. புண்ணியம் பண்ணவங்களுக்கு தான் எல்லா இடமே கடவுளுடைய இடம், எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்காரு. ஸோ கடவுள் இருக்கிற எல்லா இடத்துலையும் நம்ம இருக்கிறோம். அதனால நீங்க எதுவுமே வருத்தப்படாம ஜாலியா இருங்க. ஏன்னா கடவுள் என்ன நினைக்கிறதோ கொடுப்பாரு, என்ன ஆசைப்படுறதோ கொடுப்பாரு. சரியா? அவர் மட்டும்தான் பெர்மனன்ட். மீதி எல்லாம் இப்போ நம்ம நாங்கள் நிற்கிறோம்ல, ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சு நாங்கெல்லாம் போயிடுவோம்.
ஸோ உங்க கூட இருக்கிறது உங்க ஆத்மா. உங்க ஆத்மா கனெக்டட் டு பரமாத்மா. இதை மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா உலகத்துல ஆனந்தம் அது மாதிரி வேற எதுவுமே இல்லை. ஆனந்தத்தை நம்ம கைக்குள்ளே வச்சுக்கிறது. ஆனந்தம் இல்லத்துல இருக்கோம், ஆனந்தம் நம்ம கூட தான் இருக்குது. அதை வந்து நம்ம சந்தோஷமா பண்ணுங்க. எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. இப்போ எனக்கு நானும் ஒரு சட்டை போட்டு வந்திருக்கேன், இப்ப அடுத்த மீட்டிங் போட்டு எல்லாம் அதெல்லாம் மறந்துட்டு ஜாலியா வாழுங்க. கடவுள் உங்க கூட இருக்காருன்னு நினைச்சீங்கன்னா எல்லாமே ஆனந்தம் தான். சரியா? உங்களுக்கு இந்த பிறவில கிடைக்காத ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா கடவுள்கிட்ட கேட்டீங்கன்னா அடுத்த பிறவில நல்லா இதோட பெற்ற கொடுப்பாரு. சரியா? அந்த நம்பிக்கையோட வாழ்வேன். என்ன கற்பனைக்கு கஞ்சத்தனமே இருக்கக்கூடாது. சரியா? உங்களுக்கு என்னென்ன ஆசைகள் இருக்கோ அதெல்லாம் கடவுள்கிட்ட கேளுங்க. நான் போன பிறகு ரொம்ப கேட்டேன், நடிகன் ஆகணும், அரசியல் ஆகணும், மந்திரி ஆகணும், எல்லாம் கேட்டதுனால எல்லாத்தையும் கொடுத்தாரு. ஸோ அதனால நீங்க தைரியமா கேளுங்க, என்ன சூப்பராக கிடைக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா ஹெல்த்தியா ஜாலியா சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கிற என்னுடைய பெருமாள் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த என்னுடைய நண்பர் கோபாலகிருஷ்ணனுக்கும் என்னுடைய சக தோழர்களுக்கும், அது போக மேடம் மேடம் எனக்கு ரொம்ப ஒரு பதினஞ்சு வருஷமா தெரியும். நாங்கள் ரோட்டிலேருந்து வருவோம். இந்த சான்ஸ் கொடுத்துருக்கோம். அது போக எல்லாத்துக்கும் இதை கனெக்ட் பண்ண கடவுளுக்கு என் பெருமாள் பெருமாளுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இன்னைக்கு அது போக என் கூட சேர்ந்து என் ஃப்ரெண்டு பர்த்டே கொண்டுறாங்க பாருங்க. பெருமாள் சொன்ன பெருமாள் ரூபமே இங்கே வந்து நிற்குது பாருங்களா. சரி, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை காமிப்பாரு. நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அதை கொடுப்பாரு. கடவுளை மாதிரி அவரை கேட்கணும், அவரை சண்டை போடணும், முரண்டு பிடிக்கணும், கேட்டாதான் கொடுப்பாரு. சரியா? நான் நினைச்சேன் பெருமாள் பாருங்க, பெருமாள் ரூபத்தில் ஆண்டாள் வந்து நிற்கிறான். சரியா? இதெல்லாம் நம்ம மனசு தான். சரியா? சந்தோஷமா இருங்க. அப்புறம் மேடம் உங்க பேர் மேடம்?
ராதா
ஆ, ராதா பாருங்க, கிருஷ்ண பரமாத்மா பாருங்க. இன்னைக்கு வந்து எல்லாம் பாத்தீங்களா?
கனெக்ட்.
ஆ சூ ஆமா, என் பேரும் சூரிய நாராயணன் தான். சரி, அதனால எல்லாம் கனெக்ட் பெருமாள் தான் வந்திருக்கும். What means ஆ Gopalakrishnan பாருங்க. சரியா? எல்லாமே நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். சரியா? This thank you very much. God bless you. உங்களை சந்திச்சதுல ரொம்ப மிக மிக பெரிய ஆனந்தம். என்ன அந்த பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாம் ஜாலியாக இருப்போம்.
ஆனா எப்படி வந்துருங்க.
இந்த விழாவை சீராக சிறப்பாக நடத்தி கொடுத்த கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு எங்களது.